ஒரு நாள் ஒரு உழைப்பாளியான விவசாயி தன் கைக்குச் சிறிய வீடு ஒன்றை கட்ட வேண்டும் என்று நினைத்தான். அவனுக்கு உதவ வந்தது ஒரு நல்ல மனசுடைய கபூதர். விவசாயி காடு சென்று மரக்கட்டைகள் வெட்டினான். கபூதர் அவற்றை தூக்கி வந்து சாலையோரத்தில் வைத்து உதவியது. இருவரும் சேர்ந்து ஒரு அழகான குடிசை கட்டினார்கள். அவர்கள் அங்கே தினமும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் சந்தைக்கு ரேஷன் வாங்கச் சென்றார்கள். அதே நேரத்தில் ஒரு பெரிய லாரி அந்த சாலையில் வந்து குடிசையை மோதியது. குடிசை சிதறி விழுந்தது. விவசாயி திரும்பி வந்து அதை பார்த்தான். அவனுடைய கண்களில் கண்ணீர் வழிந்தது. கபூதர் அமைதியாக அவனின் அருகில் நின்றது. வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்முடைய உழைப்பின் பலன் நொறுங்கலாம். ஆனா நம்பிக்கை மட்டும் நொறுக்க முடியாது. சந்தோஷமான மெலடி. மீண்டும் விவசாயியும் கபூதரும் மீண்டும் புது வீடு கட்ட முடிவு செய்தார்கள். ஏனெனில் உழைக்கும் மனசு எப்போதும் ஜெயிக்கும். முடிவில் மென்மையான குரலில். இப்படிப்பட்ட கதைகள் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.